ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியக்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ஜெய் ஸ்ரீராம். மிதிலையில் வந்து ராமர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்றார் சீதையை. அப்போ சீதாதேவி பிராட்டிக்கிட்ட ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்னு சொல்லி அதுபோல் வாழ்ந்து காட்டினார். அறப்படி வாழ்ந்து காட்டினார் ஸ்ரீராமர். தசரத மகா சக்கரவர்த்தி கைகேயிக்கு 2 வரம் கொடுத்தார். கைகேயி கேட்டோன்னே 2 வரங்களை கொடுத்து அவர் வந்து அறத்தை காப்பாற்றினார். அறம் கொடுத்து அறத்தின் வழியே நின்றார் தசரதர். மூணாவது வந்து இது சுமித்ரா தேவி வந்து நீ வந்து ராமர் வனவாசம் போகிறாங்க, ராமர் அவருக்கு வந்து நீ உற்றுணையாக இருக்கணும், சீதாதேவியும் ராமர் வந்து உனக்கு தாய் தகப்பன் மாதிரி நீ போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி விடுறாங்க சுமித்ரா தேவி. அப்போ அவர் வந்து பலா அதிபலாங்கிற மந்திரத்தை அது உண்ணாமல் உறங்காமல் இருந்து அவங்கள கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்கிறாரு ஸ்ரீ லக்ஷ்மணன். அவரும் அறத்தின் வழியே நிற்கிறார். ஜடாயு பறவைக்கு வந்து தசரதன் முன்னாடி ரொம்ப செஞ்சிருப்பார். அந்த நன்றி கடனுக்காக ராமர் லக்ஷ்மணருக்காண்டி போராடி ராவணனோட போராடி உயிரிழந்துருது. உடனே அவருக்காண்டி நீர்க்கடன் செய்கிறாரு ராமர். அதுவும் அறம் வளர்த்துருச்சு, அறம் வளர்த்தாங்க. நாலாவது வந்து சுக்ரீவன் வந்து வாலியோட போரிட்டப்ப சுக்ரீவன் வந்து சுக்ரீவன் பட்டாபிஷேகம் நடக்க போகும். அப்போ வந்து ராமர் வந்து வனவாசம் 14 வருஷம் வந்துட்டேன், நான் போகக்கூடாது அப்படின்னு லக்ஷ்மணனை போய் நீ போய் நகரில் போய் சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு வான்னு லக்ஷ்மணரை அனுப்பி விடுறாரு. அதுவும் அறம் வளர்த்தது தான். நான் வந்து ராவணனுக்கு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாரு, சொன்னாலும் கேட்கலங்கவும் அவர் வந்து அறத்தின் வழியே நிற்போம்னு ராமர் லக்ஷ்மணன்ட்ட அடைக்கலம் ஆயிடுறாரு. அவரும் அந்த மாதிரி தான் அறத்தின் வழியே போயிட்டார். விபீஷணன் திரிசடை யாருன்னு அவங்க பெரியப்பா தான் ராவணன் திரிசடைக்கு அறத்தின் வழியே சீதா பிராட்டிக்கு உற்ற துணையாக இருந்தாங்க. கும்பகர்ணன், இந்திரஜித்து போன்றவங்கெல்லாம் எதுவுமே ராவண செஞ்சோற்று கடனுக்காண்டி அறத்தின் வழியே இல்லாமல் இறந்துடுறாங்க. கடைசியில் ராவணன் வந்து போரிடையில் கையில் எந்த ஆயுதமே இல்லாமல் நிராயுதபாணி ஆயிடுறாங்க.
அதனால் அவர் கொல்ல மனசு வராது. அறத்தின் வழியே நிற்பார் ராமர். நீ இன்று போய் நாளை வான்னு அனுப்பி விடுறாரு. ஒரு தீர்வு இருக்கும், நல்லதா கெட்டதா இருந்தோன்னு. நம்ம தான் அறத்தின் வழியே நின்று எப்பவும் நல்லது செய்யணும். அதே மாதிரி பரதனும் நாடால கையை கொடுத்தாலும் நமக்கு செய்யக்கூடாது, அண்ணன் பட்டாபிஷேகம் பண்ணணும்ட்டு வர்றாரு. வந்தால் ராமர் அறத்தின் வழியே நின்று நின்று நீ நான் சொல்கிறத நீ கேளு, நீ தான் பட்டாபிஷேகம் பண்ணணும். அவரோட பாதுகையை கொண்டு போய் அங்கே வச்சு அறத்தின் வழியே நின்று பட்டாபிஷேகம் பண்ணுறாங்க. ஜெய் ஸ்ரீராம்.